ஓம் நமோ நாராயணாய. Welcome back to our channel. Thirumalai திருப்பதியில் நடைபெறக்கூடிய வைகுண்ட ஏகாதசி துவார தரிசனம் ஜனவரி பத்தாம் தேதியிலிருந்து, அதாவது நாளையிலிருந்து வருகின்ற பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் நடைபெறும் அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன் லாஸ்ட் ஒன் மந்த்தாகவே அந்த வைகுண்ட ஏகாதசி துவார தரிசனம் பற்றின அப்டேட்ஸ் திருமலை திருப்பதி தேவஸ்தானத்திலிருந்து அதனுடைய ரிலேட்டடாக நமக்கு இன்ஃபர்மேஷன் தந்துக்கிட்டே இருந்தாங்க. ஸோ நாளையிலிருந்து துவங்கக்கூடிய இந்த வைகுண்ட ஏகாதசி துவார தரிசனத்துக்கான ஸ்லாட்டடு சர்வ தரிசன டோக்கன்ஸ் பற்றின இம்பார்ட்டன்ட் அப்டேட்ஸ் இந்த வீடியோவில் பார்க்கலாம். வைகுண்ட ஏகாதசி துவார தரிசனத்துக்கான ஸ்லாட்டடு சர்வ தரிசன டோக்கன்ஸ் கீழ் திருப்பதியில் எயிட் லொக்கேஷன்லேயும் திருமலையில் ஒரு இடத்துலையும் இஷ்யூ பண்ண போகிறதா சொல்லியிருந்தாங்க. அதன்படி முதல் மூன்று நாட்களுக்கான, அதாவது வைகுண்ட ஏகாதசி நடைபெறக்கூடிய முதல் மூன்று நாட்களுக்கான ஸ்லாட்டட் சர்வ தரிசன டோக்கன்ஸ் இன்று ஜனவரி ஒன்பதாம் தேதி ஒரு லட்சத்தி இருபதாயிரம் டோக்கன்ஸ் பக்தர்களுக்கு கொடுக்கப்பட கொடுக்க போகிறதாக இன்ஃபர்மேஷன் ஷேர் பண்ணி இருந்தாங்க. அதன்படி இன்று ஜனவரி ஒன்பதாம் தேதி திருமலை திருப்பதி தேவஸ்தானத்தினுடைய அறிவித்தபடியே கீழ் திருப்பதியில் எயிட் லொக்கேஷன்லேயும் எஸ்எஸ்டி டோக்கன்ஸ் பக்தர்களுக்கு இஷ்யூ செய்துக்கிட்டே இருந்தாங்க. இதில் ஒரு சேடு நியூஸ், இந்த நியூஸ் ஷேர் பண்ணுறதுக்கே ரொம்ப கஷ்டமாக கூட இருக்குது. கீழ் திருப்பதியில் இருக்கக்கூடிய ராமநாயுடு ஹையர் செகண்டரி ஸ்கூலில் ஸ்லாட்டடு சர்வ தரிசன டோக்கன்ஸ் இஷ்யூ செய்யும் போது கூட்ட நெரிசலில் சிக்கி ஆறு பக்தர்கள் இறந்துட்டதாகவும் முப்பதுக்கும் மேற்பட்ட பக்தர்கள் ஹாஸ்பிட்டலில் சேர்த்து இருக்கிறதாகவும் டிவி நியூஸில் இன்ஃபர்மேஷன் ஷேர் செய்து இருந்தாங்க. அதில் ஒரு லேடி சேலம் டிஸ்ட்ரிக்டை சேர்ந்தவங்க அப்படிங்கிற இன்ஃபர்மேஷனும் நமக்கு தந்திருந்தாங்க. இந்த இறந்த ஆறு பக்தர்களும் மற்றும் ஹாஸ்பிட்டலில் சேர்த்து இருக்கக்கூடிய மற்ற பக்தர்களுக்கு பக்தர்களையும் பார்ப்பதற்காக ஆந்திர பிரதேசத்தினுடைய சீஃப் மினிஸ்டர் திருமலைக்கு திருப்பதிக்கு விசிட் செய்ய போகிறதாக இன்ஃபர்மேஷன் சொல்லியிருந்தாங்க. ஜனவரி பத்தாம் தேதி, அதாவது நாளை, நாளை மறுநாள் பதினொன்றாம் தேதி, பன்னிரெண்டாம் தேதி இந்த மூன்று நாட்களுக்கும் ஸ்லாட்டடு சர்வ தரிசன டோக்கன்ஸ் முழுவதும் கொடுத்து முடிச்சிட்டாங்க. இனிமேலே, அதாவது முதல் மூன்று நாட்களுக்குமான ஸ்லாட்டடு சர்வ தரிசன டோக்கன்ஸ் இன்று ஜனவரி மாதம் ஒன்பதாம் தேதியே மூன்று நாட்களுக்கும் கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிட்டாங்க. இனிமேலே வருகின்ற பதின் பதிமூணாம் தேதியிலிருந்து பத்தொன்பதாம் தேதி வரைக்குமான வைகுண்ட ஏகாதசி தரிசனத்துக்கான ஸ்லாட்டட் சர்வ தரிசன டோக்கன்ஸ் எப்பவும் போலயே மூன்று இடங்களில் மட்டும் சீனிவாசம், விஷ்ணு நிவாசம், பூதேவி காம்ப்ளெக்ஸ் இந்த மூன்று லொக்கேஷனில் மட்டும் அன்னன்னைக்குமான டோக்கன்ஸ் அட் சேம் டே தரிசனத்துக்கு கொடுக்க போகிறதாக சொல்லியிருக்காங்க. ஜனவரி பத்து, பதினொன்றாம் தேதி, பன்னிரெண்டாம் தேதி ஸ்லாட்டட் சர்வ தரிசன டோக்கன்ஸ் கீழ் திருப்பதியில் வேறு எந்த இடத்திலேயும் இனிமேல் இஷ்யூ பண்ண மாட்டாங்க. இந்த மூன்று இடங்களில் மட்டும்தான் கொடுப்பாங்க. துவார தரிசனத்துக்கான பத்து நாட்கள் ரொம்ப, அதாவது பத்து நாட்கள் இருக்குது. ஸோ இந்த பத்து நாட்களில் ஏதாவது ஒரு நாள் நம்ம சுவாமி தரிசனம் ரொம்ப பொறுமையாக போய் பார்க்கலாம். திருமலை திருப்பதி போய் சுவாமி தரிசனம் நம்ம ரொம்ப பொறுமையாக பார்க்கலாம். அதாவது சொர்க்கவாசல் திறப்பு அன்று மட்டுமே போய் பார்க்கணும் அப்படிங்கிறது கிடையாது. ஸோ அன்று ஒரு நாள் மட்டும் திருமலையில் சொர்க்கவாசல் திறந்து இருப்பாங்கன்னு நம்ம எதிர்பார்க்கல. அவங்க தொடர்ந்து பத்து நாட்கள் சொர்க்கவாசல் திறந்து வைத்திருப்பாங்க. ஸோ யாரும் கூட்ட நெரிசலில் போய் சிரமப்பட வேண்டாம். இது என்னோட பர்சனல் ஒப்பீனியன். திருமலை திருப்பதி போய் கூட்ட நெரிசலில் நம்மளால் சுவாமி தரிசனம் பார்க்க முடியலேன்னு மனதார வருத்தப்பட்டாவே போதும், அங்கே இருக்கக்கூடிய வெங்கடேச பெருமாள் நம்ம கிட்ட நம்ம வீடு தேடி வந்துடுவார். நெக்ஸ்ட்டு பொங்கல் ஹாலிடேஸ் வேற வருது. கண்டிப்பாக திருமலை திருப்பதியில் கூட்டம் அதிகமாகத்தான் இருக்கும். வயதானவங்க, கை குழந்தையுடன் இருப்பவர்கள் எல்லாமே பொங்கல் ஹாலிடேஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு நாள் போய் ரொம்ப பொறுமையாக சுவாமி தரிசனம் வந்து செய்யலாம். இது வந்து என்னோட பர்சனல் ஒப்பீனியன் தான். ஸோ நீங்கள் போகணும்னு பிளான் செய்து இருந்தீங்க, பத்து நாட்களில் கட்டாயம் நம்ம ஏதாவது ஒரு நாள் போய் சுவாமி தரிசனம் செய்யணும் அப்படின்னு பிளான் பண்ணி இருந்தீங்க அப்படின்னா எஸ்டி எஸ்எஸ்டி டோக்கன்ஸ் வாங்கிறதுக்கு க்யூ லைனில் ஜாயின் பண்ணி போகும்போது உங்களை யாராவது ஓவர்டேக், அதாவது உங்களை தள்ளிக்கிட்டு போனாங்க அப்படின்னா நீங்கள் போங்கன்னு சொல்லி அவங்கள அவங்களுக்கு வழி விட்டு நீங்கள் ரொம்ப பொறுமையாக போங்க. திருமலையில் இருக்கக்கூடிய சீனிவாச பெருமாள் நமக்கு எப்போ அவரை தரிசனத்துக்கு அப்பாயின்மெண்ட்டு தர்றாரோ அப்போ தான் நம்ம போய் அவரை தரிசனம் செய்ய முடியும். ஒரு நாள் அப்படிங்கிறது இன்னும் ஒரு நாள் சேர்த்து கூட ஆகலாம், அதில் தப்பொன்றும் இல்லை. ஸோ கூட்ட நெரிசலில் போய் சுவாமி தரிசனம் பார்க்குறது ரொம்ப சிரமமாக தான் இருக்கும். அப்படி போகிறோன்னு விருப்பப்படுற அப்படி போகணும்னு விருப்பப்படுறவங்க ரொம்ப ஜாக்கிரதையாக போய் இந்த பத்து நாட்களில் சுவாமி தரிசனம் பார்த்துட்டு வாங்க.
நேற்று, அதாவது ஜனவரி எட்டாம் தேதி திருமலையில் சுவாமி தரிசனம் பார்த்தவங்க அறுபத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணு பக்தர்கள், பதினேழாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி மூணு பக்தர்கள் முடிக்காணிக்கை தந்திருக்காங்க. ரெண்டு புள்ளி அஞ்சு ஒரு கோடி பக்தர்கள் காணிக்கையாக செலுத்தியிருக்காங்க. ஸ்லாட்டட் சர்வ தரிசன டோக்கன்ஸ் இல்லாமல் டைரக்டாக சர்வ தரிசனத்தில் சுவாமி தரிசனம் செய்வதற்கு டென் ஹவர்ஸ் ஆயிருந்தது அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன் நமக்கு திருமலை திருப்பதியிலிருந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. இது வரைக்கும் நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க, லைக் பண்ணாதவங்க ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம், thank you.